மா புடவைமா.
ஏய், புடவை விற்கிறாங்கடி. நீங்கள் பர்த்டே தானே, உனக்கு புடவை வாங்கலாமா?
ஏங்க அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாங்க.
இல்லை இல்லை, இன்னைக்கு ஒய்ஃப் பர்த்டே, நான் உனக்கு ஏதாச்சும் வாங்கியே தரணும். நான் புடவை வாங்கவே போகிறேன்.
சொன்னா என்ன கேட்கவா போறீங்க?
எப்போ புடவை வாங்கி வாப்பா.
இந்தாங்கம்மா இந்த புடவை பாருங்க.
எங்க எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அம்மா அம்மா அதை விட இந்த புடவை உங்களுக்கு நல்லா பொருத்தமா இருக்குமா.
இது எப்படிங்க இருக்கு?
ஏய், ரொம்ப அழகா இருக்குடி.
எனக்கு பிடிச்சிருக்கு.
தங்கச்சி, இந்த புடவை உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குமா.
நீங்கள் இதே பேக் பண்ணிடுங்க. ஃபோன் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
சரி. ம்.
ஆ,
நீங்க அந்த புடவை என்ன விலை?
இது 1200 ரூபாமா.
1200 ரூபாவா?
ம்,
ம், இது வேண்டாங்க. வேற ஏதாவது கம்மி விலையில இருக்கா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. உங்க புருஷனும் உங்களுக்கு தானே வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டாரு.
இல்லைங்க, பரவாயில்லைங்க. அவர்கிட்ட இவ்வளோ காசு இருக்குமான்னு தெரியல. வேற ஏதாவது இருந்தா காட்டுங்க.
இந்த புடவை பாருங்க, இது 600 ரூபாமா.
இது எவ்வளோங்க? இது நல்லா இருக்குங்க. இதே எடுத்துக்கிறேங்க. நான் இதே எடுத்துக்கிறேன். ஏங்க இந்த புடவை நல்லா இருக்குல்ல?
ஏய், அதான் நல்லா இருந்துச்சு, அதையும் வாங்கிக்கலாம்ல.
ஏங்க எனக்கு இந்த புடவை தாங்க பிடிச்சிருக்கு.
ஏய், காசுக்காக யோசிக்கிறியா?
அப்படிலாம் இல்லைங்க. ஏங்க எனக்கு இந்த புடவை தாங்க பிடிச்சிருக்கு. வாங்கி தந்தா வாங்கித்தாங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
தங்கச்சி ஒரு நிமிஷம் இருமா. அது இந்த புடவையோட ஸ்டிக்கரை இந்த புடவையில மாத்தி ஒட்டிட்டோமா. இதுதான் 600 ரூபா, இது 1200 ரூபாமா. நீ இதே எடுத்துக்கம்மா, இதான் உனக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க.
இந்தாங்க. ஏமா நீ போயிட்டுரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
புடவை விலையை வேணும்னே தானே குறைச்சிங்க.
இந்த மாதிரி பொண்டாட்டிலாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் சார். காசு பணம் தானே முக்கியம் அலையிற பொண்டாட்டிங்களுக்கு மத்தியில் தான் புருஷனால் முடியுமா முடியாதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தனக்கு பிடிச்ச புடவையை கூட வேணாம்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல. இந்த மாதிரி பொண்ணுங்களாம் என்ன இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கு சார்.
சரிங்க, இந்தாங்க புடவை காசு வாங்கிக்கோங்க.
ஐயோ வேணாம் சார். உங்ககிட்ட கையில் காசு இல்லைனாலும் உங்கள் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, உங்கள் மனசுலாம் யாருக்குமே வராது சார்.
நல்லா முடிஞ்ச வரையும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன சார் நீங்கள் என்னன்னா இப்படி பண்ணுறீங்க, அவங்க என்னன்னா அப்படி பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது தான் சார் காசை விட அன்பு எவ்வளோ முக்கியம் தெரியுது சார். உங்களுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. கிளம்புங்க சார்.